வாழ்க வளத்துடன். நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உணவு செரிமானமாக எந்த நாசியில் நம்ம சுவாசம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வலது நாசியில் ஓடும்போது தான் நம்மளுக்கு உடம்புல பசி எடுக்கும், இல்லைன்னா பசி எடுக்காது. நீங்கள் உங்களுக்கு பசி எடுக்கும்போது நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களோட நாசி வந்து வலது நாசியில் தான் உங்களுக்கு சுவாசம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா உடம்புக்கு வந்து ஹீட்டை கொடுத்து செரிமானத்தை உண்டு பண்ணுறது வ வலது நாசி தான். உங்களுக்கு வலது நாசியில் ஓடும்போது நீங்கள் உணவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அது வந்து செரிமானம் ஆகும். ஏன்னா நம்மளுக்கு செரிமானம் ஆக உடம்புல வெப்பம் தேவை. அந்த வெப்பம் தேவைன்னா அது வந்து வலது நாசியில் நீங்கள் சுவாசம் பண்ணும்போது தான் உடம்புக்கு தேவையான வெப்பத்தை அது கொடுக்கும். அப்போ தான் உங்களோட உணவு வந்து செரிமானமாகி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். அதனால் நீங்கள் சாப்பிடும்போது செக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. வலது நாசியில் சுவாசம் ஓடுதா பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இந்த வ அந்த வலது நாசியில் சுவாசம் ஓடுனா மட்டும் பத்தாது, நீங்கள் நல்லா மென்று அரைச்சி சாப்பிடணும். சலைவா நல்லா சலைவாவோடு சேர்த்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு உணவு செரிமானமாகும். அதுக்கு ஹீட் தேவை. அதுக்கு தான் நாங்கள் வலது நாசியில் உங்களை சுவாசம் பண்ண சொல்கிறோம். அந்த ஹீட்டை கொடுக்கணும், அதுக்காக தான். இப்போ சுகர்காரவங்க கூட நீங்கள் சாப்பிடும்போது வலது நாசியில் சுவாசம் ஏற்படுத்திட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களோட உணவு செரிமானமாயிரும், உங்களுக்கு சுகரும் நார்மல் ஆயிரும். இதை ஃபாலோ பண்ணி உணவு செரிக்கிறதுக்கு இதை ஃபாலோ பண்ணி என் ஆரோக்கியத்துடன் வாழ்க. நன்றி. வாழ்க வளத்துடன்.